திமுக ஆட்சியில ஒரு பெண் பட்டா கேட்டா அரசு நிர்வாகிகள் என்ன பதில் சொல்றாங்கன்னு பாப்போமா?
ரொம்ப கூப்பிடுறாரு, வர நேரத்துக்கு வரணும், போகிற நேரத்துக்கு போகணும். எல்லாருமே இங்கே இருக்கிறவங்கள நான் கூப்பிட்டா வராங்க, நீ ஏன் வர்றதில்ல? எவ்வளோ பணம்னாலும் உனக்கிட்ட வீசுறேன் நான், வா, நீ வந்தாடா வீடு கட்டித்தரேன், நீ வரல நேரத்தை உன்னை வைக்க மாட்டேன் அப்படின்னால மிரட்டுறாங்க. நான் 5-6 வருஷமா மிரட்டுறாங்கண்ணா.
என்னைய வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க சார். நாங்கள் வந்து புள்ளைக்குட்டியை வச்சுன்னு நான் வந்து பாத்ரூம் கழுவின்னு பசங்களை பார்த்துக்க முடியாது சார், என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன் சார். அவர் என்னன்றாரு, நீ ஒரு ஜாதி கீழ் ஜாதி, நான் சொல்லி நீ கேட்க மாட்டேன்றியா, உன்னை இந்த இடத்துல நான் எப்படி வைக்கிறேன்னு பாரு, உன்னை எப்படினாலும் இந்த வீடை வந்து காலி பண்ணாத விட மாட்டேன், நீ இந்த இடத்துல தங்கிட்டேன்னா சரின்னு என்னை டெய்லியும் மிரட்டுனாங்க சார். நைட்டில் கல் எடுத்து போட்டு அடிக்கிறாங்க, கதவை தட்டிடுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாங்க சார் எங்களாவே.
இது திமுகவினருக்கு புதுசு இல்ல. இதுதான் திமுகவின் பதில் என்றால் இனி மௌனமா இருக்க மாட்டோம்.